வணக்கம் நண்பர்கள், நான் தான் உங்கள் maadi thottam. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன இந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்நாளைக்கு அதாவது 4ஆம் தேதி மே மாதம் 2024லேருந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இந்த அக்னி நட்சத்திரம் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் ஆகுதான்னு கேட்டால் இல்லை, அது வருஷம் வருஷம் வந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் வந்து, அதாவது வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெப்ப அலை வீச இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த வெப்ப அலை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக வந்து இந்த சூறாவளி காற்று அப்படின்ற மாதிரிலாம் வீசாதுங்க. நார்மலாக எப்பயும் அடிக்கிற வெயிலை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான வெயில் அதிகமாக இருக்கும். இப்போ உட்காந்துட்டு எனக்கே வந்து, அதாவது இப்போ மணி வந்து 7:15 சரிங்களா. இந்த 7:15 மணிலையுமே வந்து, அதாவது மாலை நேரம் 7:15 சரிங்களா, இந்த டயத்துலேயும் வந்து அவ்வளோ வெக்கையாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து ஒரு சின்ன குளிர்ந்த காற்றோ எங்கேயுமே அடிக்கலை, எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளான ரீசன் தான். அந்த சிம்பிளான ரீசனுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. அந்த சொல்யூஷனுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு தருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன் நான். என்ன விஷயத்துக்காக எந்த சொல்யூஷன் வந்துச்சுன்னா, மரங்களை ஃபுல்லாக வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வந்து, கவர்மெண்ட்டே நம்ம சொல்லலாம், ஸ்ட்ரைட்டாகவே சொல்லலாம். ஏன்னா ரோடு போடுறேன், நான் 4 வே போடுறேன், 8 வேவை மாற்றுறேன், நம்மளுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் போகிறதுக்கு இன்னும் வேகமாக போகிறதுக்கு உங்களுக்கு நான் வழிவகை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ரோட்டில் இருக்க மரங்களை ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டாங்க சரிங்களா. அதாவது வேரோடு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதை மாற்றுப்பாதையில் மாற்று இன்னொரு இடத்துல வந்து அதை வச்சிருக்கலாம். ஆனால் செய்யலை. என்ன செஞ்சிட்டாங்க, மரம் தானே மரம் தானேன்னு சொல்லி எல்லா மரத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து ஏசி, அதிகமான ஏசிக்கு வந்து உபயோகிக்கிறது ஃபுல்லாக வந்து நம்ம தான், வேறு யாரும் உபயோகிக்கலை. அது வந்து எப்படி சொல்கிற, நம்மளோட சுயநலத்துக்காக பொது நிலத்தை அழிச்சிட்டோம் சரிங்களா. பொது நிலத்தை அழிச்சு இப்போ எல்லாமே என்ன பண்ணுறதுன்னா, எல்லா வீட்லேயும் வந்து நைட்டு 2 மணி 3 மணி ஆனாலும் ஏதோ அடுப்புக்குள்ளே உட்காந்து தூங்குற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. அந்தளவுக்கு வெக்க வெக்க வெக்கன்னு சொல்லி எல்லாரும் புலம்புறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் காசு பண வசதி இருக்கவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கொடைக்கானலில் கூட போய் ஒரு வாரம் ஸ்டே பண்ணி செய்கிறாங்க சரிங்களா. ஊட்டியோ கொடைக்கானலோ ஒரு வாரத்துக்கு போய் நல்லா ஸ்டே பண்ணி குது குதுன்னு இருந்துட்டு திருப்பி வராங்க. இன்னும் சில பேர் என்ன செய்கிறாங்க, வீட்டில் ஏசியும் கூட மாட்டி 24 மணி அந்த ஏசிக்குள்ளேயே உட்காடுறாங்க. இல்லாதவங்க, வசதி குறைவானவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கை விசிறி எடுத்துகிட்டு வீசிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறது, புலம்பத்தான் செய்யணும், வேறு எதையும் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டு வாசலில் வந்து மரக்கன்றுகளை நீங்கள் நடலாம். இது எதுக்காக சொன்னால், இன்னும் வரும் நாட்களில் வந்து வெப்பம் வந்து அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வட்டம் 100 டிகிரியே வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, செஞ்சுரி அடிச்சிருச்சு, கரூர் வந்து செஞ்சுரி அடிச்சிருச்சு, 107 106. ஒரு நேரத்துலலாம் வந்து 100ன்றது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ 100ன்றது 110 நெருங்க நெருங்க பயம் வர ஆரம்பிக்குது எல்லாருக்குமே. வந்து என்னடா 107 110, இனி வரும் நாட்களில் என்ன சொல்கிறாங்க, இனி வரும் நாட்களில் இன்னும் கூடும் தான் சொல்கிறாங்க. 150 வரைக்கும் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 150லாம் போச்சுன்னா சும்மாவே 100ன்னு போனதுக்கே வயசானவங்க நிறையா பேர் வந்து உடல்நல கோளாறாக இருக்காங்கன்னா நிறைய பேர் இறக்குறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. எக்கச்சக்கம் பேர் இந்த வெயில்லையே வந்து இறந்து போகிறதுக்கு இறந்து போயிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் இன்னும் இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல வரேன்னா, எங்களோட ஒரு குழு வந்து இப்போ என்ன செய்கிறோம்னா, மரக்கன்றுகளை வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே தரோம். எந்த ஒரு சார்ஜஸ் யாருக்கும் வாங்குறதே இல்லை. இது வந்து நான் மதுரை மாவட்டத்தை சுற்றி எல்லா ஏரியாவுக்கும் சொல்கிறேன். மதுரை சுற்றி இருக்க மக்களுக்கு கேட்குறேன், சொல்கிறேன் நான். உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது, நீங்கள் மரம் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். உங்கள் ஏரியாக்கே நாங்கள் வந்து தரோம். மரத்தை நீங்கள் நடணும்னு அவசியம் இல்லை, நாங்களே நட்டு வைக்கிறோம். குழி தோண்டி உங்களுக்கு நீங்கள் வந்து மரத்தை நடுங்க. தாராளமாக நடுறதுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் தரோம், ஃப்ரீயாக தான் தரோம். இதில் எந்த ஒரு காசோ எதுவும் நாங்கள் வாங்க போகிறதே கிடையாது. ஆனால் எங்களோட சேனலுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதை வந்து நாங்கள் அனாவசிய செலவை எதுவும் பண்ண போகிறதில்ல. இதே மரக்கன்று நடுறது தான் நாங்கள் பண்ண போகிறோம். பொதுமக்களுக்கு என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்னா, உங்கள் வீட்டுக்கு தோட்டமோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடமோ ஒரு குளத்து பக்கத்துலேயோ இல்லை ரோட்லேருந்து ஒரு 10 அடி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு 10 அடி 10 அடி கனெக்ட் பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் வந்து தாராளமாக மரத்தை நடலாம். இப்போ நாங்கள் முதல் முயற்சியாக என்ன பண்ண போகிறோம், திருப்பரங்குன்றத்தோட சுற்றுப்பாதையில் ஃபுல்லாக வந்து நாங்கள் மரம் நடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் இதில் ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் வைக்க போகிறோம். அதே மாதிரி வீட்டை சுற்றி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நாங்கள் வைக்கிறதுக்கு இப்போ தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க, மரக்கன்றுகள் கொடுக்கறதுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதனால நான் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுவுமே வந்து ஒன் டைம் ப்ராசஸ் கிடையாது, இது லைஃப் டைம் ப்ராசஸ். இது வந்து இதை வந்து எப்போனாலும் இந்த வருஷம் நீங்கள் சொல்லலாம், என்னப்பா இப்போ தான் நீ ஆரம்பித்த, அதுக்குள்ளேயே விட்டுட்ட, வெயில் காலத்தில் மட்டும் தான் நீ வைப்பியா, மித்த காலத்தில் நீ வைக்க மாட்டியா, அப்படிலாம் இல்லை. இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். எப்போனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி, இல்லோட என்னோட பேஜில் ஏதாவது ஒரு வீடியோலேயும் வந்து தம்பி எனக்கு இந்த மாதிரி வேணும், அண்ணன் எனக்கு இந்த மாதிரி மரக்கன்று வேணும், எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். என்னென்ன மரக்கன்று வருதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன மரக்கன்றுகள்லாம் இருக்குது. மொத்தம் வந்து மரக்கன்றுகள்லாம் 50,000 வகையான மரங்கள்லாம் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு 100 மரம் தான் தெரியும். அதிகபட்சம்னு சொல்ல போனால் ஒரு 150 மரம் வரைக்கும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மர வகையில் மொத்தம் 50,000 மர வகைகள் இருக்குது. அந்த 50,000 மர வகைகளில் ஒரு ஒரு மர வகையாக நான் சொல்கிறேன். நான் இனி வர வர வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த மரம் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். அது என்கிட்ட அவைலபிளாக இருந்தால் உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துறேன். அதாவது மதுரையை சுற்றி உள்ள மக்கள், சரிங்களா? வெளியூரில் இருக்க மக்களுக்கு அந்தந்த ஊரில் யார் யார் ஃப்ரீயாக பண்ணுறாங்களோ அவங்களோட டீட்டெயில் கிடச்சிச்சின்னா அதை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் மதுரையில் உள்ள மக்கள் தான் கேட்டுக்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் ஒன்றுமே வேணாம், ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அதிகபட்சம் ஒரு 2 அடி 3 அடி இடம் இருந்தால் கூட சொல்லுங்கள். தாராளமாக வந்து நாங்கள் மரம் வந்து தர்றதுக்கு நாங்கள் ரெடி. இல்லை நீங்கள் இல்லைப்பா எனக்கு வந்து ஸ்கூலுக்கு வேணும், காலேஜுக்கு வேணும், எங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வேணும், இல்லைன்னா நாங்கள் இந்த மாதிரி கிரவுண்டு எங்களுக்கு காலி இடம் இருக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு மரம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்கும் நாங்கள் மரம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். இனி வரும் நாட்களில் வந்து இந்த வெப்ப அலையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ இருந்தே ஒரு சின்ன முயற்சி. நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு மரத்தை டிவியில் காட்டுறதும் சரி, ஃபோட்டோவில் காட்டாமல் இதுதான் மரம், இப்படி தான் வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும், சரிங்களா? ஃபோட்டோவில் காமிக்கிறதுக்கெலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? ஆனால் காட்டலாம், ஆனால் அதுகளுக்கு மரம்னா என்னமே தெரியாமல் போய் அழிஞ்சு போயிடக்கூடாது. அதனால இப்போ வந்து ஒரு சின்ன முயற்சி. இதை வந்து இந்த 4 வே ட்ராக்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் சைட்லேருந்து டெண்டர் விட்டு பண்ணுறாங்களா, அவங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன், தயவு செஞ்சு. இன்னும் ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, மதுரையில் வந்து பழங்கானத்தத்துலேருந்து தனக்கங்குளம் வரைக்கும் போகிறதுல முன்னாடி எவ்வளோ மரம், திருநகர்ல எவ்வளோ மரம் இருந்துச்சு, இப்போ ஒரு மரம் கூட கிடையாது. ரோட்டில் கிராஸ் பண்ணுறதுக்கு, அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் எடுக்குதுன்னா அந்த 10 நிமிஷத்தில் உங்கள் ஃபுல் எனர்ஜி அந்த ரோட்லேயே போயிடும். இப்போ ரோடு போடுறாங்கன்னு சொல்லி 4 வேன்னு சொல்லி இந்த கார்னர்ல அந்த கார்னர் வரைக்கும் உங்களுக்கு ரோடு போடுறாங்கன்றனால உங்களுக்கு அந்த ஜல்லிக்கல் பதிச்சு அதனால வண்டி கொஞ்சம் சேதமாகுது, சரிங்களா? இந்த இடத்துல ட்ராவல் பண்ண வெக்க அடிக்க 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 அந்த 10 நிமிஷம் கேப்பில் நீங்கள் எங்கேயாவது போய் உட்காந்திங்கன்னா அவ்வளோ அந்த இடத்துல உட்காந்துருவீங்க. உங்களோட ஸ்டாமினா ஃபுல்லாக வந்து வெயிலே போயிடும். நீங்கள் அடுத்து உங்களோட ப்ராசஸ் எடுத்து பண்ண முடியாது. போகணுன்னு உங்களுக்கு தூக்கம் தான் வரும், வேறு எதுவும் பண்ணாது, உங்களோட வேலை பாதிப்படையும். அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இடம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மரம் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். மரம் வளர்க்குறக்குரிய ப்ராசஸ்க்கு மரத்துக்கு நாங்கள் கேரண்டி, நாங்கள் மரம் கொடுக்குறோம் உங்களுக்கு. நீங்கள் உங்களோட டெய்லி அதுக்கு வந்து காலையிலையும் சாயங்காலம் 2 வேளை மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. ரொம்பலாம் நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேணாம். அதுக்கு நான் மருந்து தெளிக்கிறேன் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். வெறும் தண்ணி தான் நீங்கள் ஊற்ற போகிறீங்க. தண்ணியாவது ஊற்றுங்க, அதுக்கு தண்ணியாவது ஊற்றி அதை வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குரியதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை. ஆனால் கமெண்ட்ஸில் உங்களுக்கு யார் யாருக்கு மரம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடுங்க, எங்களுக்கு மரம் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. அவங்களுக்கு நான் மரம் தரதுக்கு ரெடியாக இருக்கும் மக்களே. எங்களோட டீம் நானோ இல்லை என் நண்பர்களோ யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் மரம் உங்கள் கையிலேயே வந்து வீட்டுக்கே வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.